நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது 24 News tamil.
தமிழ்நாடு சட்டமன்ற பேரவை பொதுக்கணக்கு குழுவினர் மாண்புமிகு தமிழ்நாடு சட்டமன்ற பேரவை பொதுக்கணக்கு குழு தலைவர் திரு. கு. செல்வபெருந்தகை அவர்கள் தலைமையில் திண்டுக்கல் மாவட்டத்தில் மேற்கொள்ளப்பட்டுள்ள திட்டப்பணிகள் மற்றும் செயல்பாடுகளை நேரில் பார்வையிட்டு ஆய்வு மேற்கொண்டனர். தமிழ்நாடு சட்டமன்ற பேரவை பொதுக்கணக்கு குழுவினர் 2024-2025 மாண்புமிகு தமிழ்நாடு சட்டமன்ற பேரவை பொதுக்கணக்கு குழு தலைவர் மற்றும் ஸ்ரீபெரும்புதூர் சட்டமன்ற உறுப்பினர் திரு. கு. செல்வபெருந்தகை அவர்கள் தலைமையில் திண்டுக்கல் மாவட்டத்தில் மேற்கொள்ளப்பட்டுள்ள திட்டப்பணிகள் மற்றும் செயல்பாடுகளை 6.3.2025 இன்று நேரில் பார்வையிட்டு கள ஆய்வு மேற்கொண்டனர். திண்டுக்கல் மாவட்ட ஆட்சித்தலைவர் திரு. செ. சரவணன் இ.ஆ.ப. அவர்கள் முன்னிலை வகித்தார். இந்த ஆய்வின்போது தமிழ்நாடு சட்டமன்ற பேரவை பொதுக்கணக்கு குழு உறுப்பினர்கள் பழனி சட்டமன்ற உறுப்பினர் திரு. இ.பெ. செந்தில்குமார், போளூர் சட்டமன்ற உறுப்பினர் திரு. அக்ரி எஸ்.எஸ். கிருஷ்ணமூர்த்தி, திருத்தணி சட்டமன்ற உறுப்பினர் திரு. எஸ். சந்திரன், தமிழ்நாடு சட்டமன்ற பேரவை சார்பு செயலாளர் திரு. ஜெ. பாலசீனிவாசன் மற்றும் தலைமைச் செயலக அலுவலர்கள் உடன் இருந்தனர். 24 News tamil செய்திகளுக்காக திண்டுக்கல் மாவட்ட செய்தியாளர் ஆஷிக் அலி.